வட அமெரிக்க நற்பணி இயக்க தோழர்கள், தொண்டர்கள் அனைவருக்கும் வணக்கம். இசி கமிட்டியில், எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் உங்களுக்கு என்று தனி பாராட்டும் கரகோஷமும் எழுந்தது கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது தொடரும். அது தொடர்வதற்கான எல்லா பணிகளையும் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். இது ஒரு இயக்கமாக நீங்கள் தமிழகத்தில் வாழவில்லை என்றாலும், தமிழ்நாட்டில் வாழவில்லை என்றாலும், உங்கள் கால் தடங்கள், உங்கள் பணிகளின் பயன்கள் இவை தமிழகம் எங்கும் விரைவில் எதிரொலிக்கும். என்னுடைய திட்டங்கள் நம் பிள்ளைகள் பெயர் சொல்வார்கள், நம் பெயர்கள் நம் பெயரை சொல்லுவார்கள். அது நடக்க இன்னும் பத்தே வருஷத்தில் we can see the result. எட்டு வயசு ஒன்பது வயசு பிள்ளைகள்லாம் இன்னும் பத்து வருஷத்தில் ஓட்டர்ஸாக மாறிடுவாங்க. ஓட்டை விட முக்கியம் என்னன்னா, இன்னும் பன்னெண்டு வருஷத்தில் அவங்கெல்லாம் வந்து டிகிரி ஹோல்டர்ஸாகவும் ஸ்கில் செட்டை, இந்தியாவோட ஸ்கில் செட்டை இன்னும் ஃபர்தர் என்ஹான்ஸ் பண்ணுற ஒரு கூட்டமாகவும் மாறிடுவாங்க. அவர்களெல்லாம் உங்கள் பெயரை சொல்வார்கள், நம் பெயரை சொல்வார்கள். அதற்கான வித்தை இட்டு விட்டீர்கள். இனியும் அதை காடாக மாற்ற வேண்டும். சமூக காடு என்று சொல்வார்களே, அந்த சமூக காடு நாம் தனியாக உருவாக்க ஆரம்பித்து விட்டோம். அதற்கு நன்றி என்று நாம் ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொள்வதற்கு பதிலாக உத்வேகத்துடன் முன்னேறுவோம். வாழ்த்துக்கள். வணக்கம்.